Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துன்பத்தை காண என்னால் முடியவில்லை. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும் போதும், உன் அன்பை உதாசீனப்படுத்தும் போதும் நீ படும் வலியை நான் அறிவேன். என் பிள்ளையே, உனது ஏக்கம் இந்த அப்பாவிற்காக மட்டும் இருக்கட்டும். நீ போதும் போதும் என்ற அளவிற்கு அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உன்னை உதாசீனப்படுத்தாத அன்பு. என் குழந்தையே, இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை, யாரும் நிரந்தரமில்லை. அதனால் எதற்கும் கவலைப்படாமல் மனதை திடமாக வைத்துக்கொள். பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் கணவன் மனைவி பிள்ளைகளானாலும் கூட குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் நம்முடன் வருவார்கள். ஆனால் உன்னுடைய நிரந்தரமாக வரப்போவது உன்னுடைய Sai Appa மட்டுமே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்து. உன் வாழ்க்கையில் இன்பம் வரும்போது பரவசமடையாமலும் துன்பம் வரும்போது துவண்டு போகாமலும் உன் உன்னை சமநிலையில் இருக்க பக்குவப்படுத்திக்கொள். அப்போதுதான் நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதையெல்லாம் செய்வது முதலில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதை நீ கடைபிடித்துவிடு. உன் வாழ்க்கையும் உன் மனமும் நிம்மதியாக இருக்கும். நீ எதற்கும் கலங்காதே. இந்த அப்பா எப்பொழுதும் எங்கேயும் உனக்கு துணையாக உன்னுடனே இருப்பேன். Om Sai Ram.